வணக்கம் நேர்களே. தற்போது ஒரு இலவச படிப்பு திட்டம் ஒன்றை புதிதாக ஒன்டாரியோவிலே குடியேறியவர்களுக்கும் அல்லது ஏற்கனவே அங்கே நிரந்தரமாக குடியிருப்பவர்களுக்கும் கொடுப்பதற்கு அரசு ஒரு புதிய முன்முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தை பொறுத்தவரையிலே நேர்களே, அங்கே கடுமையான பில்டிங் கோட் ஆபிஷியல்ஸுக்கான ஒரு தட்டுப்பாடு இருக்கின்றது. அதாவது கட்டட விதிமுறை அதிகாரிகள், இந்த அதிகாரிகளுக்கான ஒரு பற்றாக்குறை இருக்கின்றது. ஆகவே இந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்கின்ற நோக்கிலே புதிதாக குடியேறியவர்களுக்கு ஒரு இலவச பயிற்சி திட்டத்தை ஒன்டாரியோ கல்லூரி ஒன்று அறிவித்திருக்கின்றது. மாகாண அரசாங்கம் இந்த பயிற்சிக்கு நிதியுதவி வழங்குகிறது. இது மிகவும் தேவையான ஒரு நடவடிக்கை என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் பாராட்டுகிற அளவிற்கு இது இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் இது மட்டும் போதாது, மாகாணத்தில் இருக்கின்ற பல ஸ்கில் கேப்ஸை சரி செய்வதற்கு இன்னும் வெற்றிடம் தாராளமாக இருக்கின்றது. ஆனால் அதனுடைய ஒரு முதல் படி இது என்று சொல்லி அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். ஜார்ஜ் பிரவுன்ஸ் காலேஜ் இந்த கல்வி நடவடிக்கையை வழங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. ஒன்டாரியோ கட்டட அதிகாரிகள் சங்கத்துடன் இணைந்து இந்த திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக அந்த கல்லூரி தெரிவித்திருக்கின்றது. இந்த இலையுதிர் காலத்திலே ஐம்பது மாணவர்கள் இந்த திட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இதை பொறுத்தவரையிலே நேர்களே, கட்டுமானம், பொறியியல் அல்லது அது தொடர்பான துறைகளிலே கல்வி அல்லது பின்னணி கொண்டவர்கள். இப்ப அதுல அந்த துறையில வந்து நீங்கள் வேலை செய்தவர்களாக இருக்கலாம், கட்டுமான நிறுவனங்களிலே நீண்ட காலம் வேலை செய்தவர்களாக இருக்கலாம், அது தொடர்பான நாலேஜ் இருக்கிறவர்களாக இருந்தால் அல்லது இது சம்பந்தமான படிப்பு படித்தவர்களாக இருந்தால், புதியவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அதே போல ஏற்கனவே குடியேறியவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்களாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பட்டதாரிகள் இந்த சான்றிதழ்களை பெற்றவுடன் அவர்கள் வீட்டு வசதி மற்றும் சிறிய கட்டடங்களுக்கான திட்ட ஆய்வாளர்களாக, அதாவது பிளான் எக்ஸாமினர்ஸாக உடனடியாக பணியாற்ற முடியும். மற்றும் பில்டிங் இன்ஸ்பெக்டர்ஸ் போன்ற பணிகளிலே அதிலே அந்த எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டமாக சேர முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்து தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மேம்படுத்திக் கொள்வதற்காக ஒரு கரியர் பாத்வே அதிலே விசாலமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த கல்வியை வழங்குகின்ற கல்வி நிறுவனமும் தெரிவித்திருக்கின்றது. ஒன்டாரியோவை பொறுத்தவரையிலே நேர்களே, கட்டடத்துறை அங்கே அபரிவிதமாக வளருவதற்கான வாய்ப்பு தாராளமாகவே இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அர்த்தமுள்ள இந்த படிப்பை, அதுவும் இலவசமாக அரசு அதற்குரிய வாய்ப்புகளை கொடுக்கின்ற போது பயன்படுத்துவதன் ஊடாக உங்களுடைய கனேடிய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே முடிந்த அளவுக்கு இந்த தகவலை கனடாவில் தற்போது வதிந்து கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.